இங்கே நீங்கள் மேலே வர வர பாரு, இந்த இதுலேயே இவ்வளோ பெருமைன்னா இன்னும் கொஞ்சம் மார்க் ஜாஸ்தியாகி பெரிய பெரிய இந்த சமுதாயத்தில் ஒரு ஆள் தான்றதை நிரூபிக்கிறது உங்களுடைய படிப்பில் தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து உயர்த்துறது படிப்பு மட்டும். அடுத்து எடுக்கிற எடுக்கிற கோர்ஸ் வந்து எந்த கோர்ஸாக வேணால் இருக்கட்டும்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தேர்ச்சியில் வெற்றி பெற்றதுக்கு இவங்க ரெண்டு பேர் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஹெச்எம், எங்கள் டீச்சர்ஸு, என் ஃப்ரெண்ட்ஸு இவங்களாம் இல்லாமல் என்னால் பாஸ் பண்ணியிருக்க முடியாது. எனக்கு சீட்டு கிடைக்காதப்போ இங்கே வந்து கேட்டோம் சீட்டு. எனக்கு டென்த்தில் வந்து சேர்ந்தேன் ஸ்கூலில். சீட்டு கேட்டேன். சீட்டு கேட்டப்போ இல்லைம்மா நாங்கள் சிஓடிஓலாம் கேட்டுட்டு தான் உனக்கு சீட்டு தருவோம் அப்படின்னாங்க. சரிவா டேரெக்டாக போகலான்ட்டு இவங்க கூப்பிட்டு போய் சிஓடிஓ பார்த்தோம். அங்கே சிஓ சார் இல்லை, அவங்க பிஏ இருந்தாங்க. என்னம்மா பிரச்சனை, இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. அப்போ வந்து இது மாதிரி சீட்டு கிடைக்கலன்னு சொன்னவும் அவங்க வந்து ஃபோன் அடித்து சொன்னாங்க, இது மாதிரி அந்த திருநங்கைக்கு சீட்டு கொடுங்கன்ட்டு. உடனே இங்கே வந்து சீட்டு அப்ளிகேஷன் போட்டு ஆர படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேயே எனக்கு இந்த பாதிப்புன்னு தெரியும். அப்புறம் நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி படிச்சிட்டேன். அப்புறம் வீட்டில் பிரச்சனையாகி வெளில வந்தேன். வெளில வந்து எங்கள் அம்மா அப்பா ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டும் நான் இவங்க கூடயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி இவங்க கூட தான் இருக்கேன்.
எத்தனை வயசுக்கு வந்து இது பள்ளிடம் ஒன்பதாவதுக்கு பிறகு கண்டினியூ அங்கேயே படிச்சீங்களா? இல்லை?
ஆஹா, மூணு வருஷம் படிக்கலை.
ம்.
மூணு வருஷம் படிக்கல. அப்புறமேட்டு இங்கே வந்து சீட்டு கேட்டு படித்தேன்.
இப்போ வந்து இப்போ பள்ளிடத்தில் படிக்கும்பொழுது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா?
அது
மாணவர்களால் ஏதாவது தொந்தரவு?
அதெல்லாம் லேடி வில்லிங்டன் ஸ்கூலில் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்னை சக மாணவர்களாக தான் பார்த்தாங்களே.
பழைய பள்ளியில் ஏதாவது பிரச்சனைகள் அனுபவிச்சிங்களா?
ஆ எல்லாம் கலாய் கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. அதெல்லாம் தாண்டி தான் நான் என்னால் ஸ்கூல் போக முடியாமல் நின்றுட்டேன். நின்றுட்டு அப்புறமேட்டு இங்கே வந்து சேர்ந்தேன்.
சமுதாயத்தில் உங்களுக்கு எந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா இன்னமும்?
இப்போ வரைக்கும் நான் வெளில போகாததால் எனக்கு எதுவும் தெரியாது. ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். இதுதான் எனக்கு தெரியும். மற்றபடி வெளிலலாம் போனால் தான் எனக்கு அதெல்லாம் தெரியும். நான் வெளிலலாம் போக மாட்டேன்.
ப்ளஸ் டூக்கு பிறகு என்ன படிக்க போகிறீங்க? என்ன ஆகணும்னு நான் எண்ணத்தில் இருக்கீங்க?
நான் நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன். நீட் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வரும். வந்து அதில் பாஸ் பண்ணிவிடுவேன் நம்பிக்கை இருக்குது. சீட்டும் கிடச்சிடும். நெக்ஸ்ட் டாக்டர் பண்ணலான்ட்டு.
டாக்டர் இப்போ உங்களை வளர்த்த உங்கள் சமுதாயத்துக்கு முதல்ல ஏதாவது முன்னுரிமை கொடுத்து ஏதாவது செய்ய திட்டம் இருக்கா? மக்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க?
எனக்கு ஆதரித்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு பொதுமக்களுக்கும் பண்ணுவேன்.
நான் அனுஸ்ரீ, தமிழ்நாடு திருநங்கை நலவாரியத்தினுடைய நலவாரிய உறுப்பினராக இருக்கிறேன். இவங்கன்னு இல்லாமல் திருநங்கையாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே வந்து கல்வி கற்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான். ஏன்னா பள்ளி படிப்பின் போது தான் தன்னை யாருன்னு உணர்வாங்க. தன்னுடைய பாலினம் என்னன்னு உணரும் போதே அந்த பள்ளி படிப்பில் வந்து பெரிய மிகப்பெரிய தடைகள்லாம் வரும். கேலி கிண்டல், அவமானங்கள், அதில் பெற்றவங்களுடைய அக்செப்டன்ஸ் இருக்காது. இதால் வீட்டை விட்டு புறக்கணித்து வெளியில் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கணுன்ற ஒரு விஷயத்த வந்து தவறுறது பெற்றவங்களே தவறுறாங்க. இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிற விஷயத்தில் அவங்களும் தவறுறாங்க. இந்த சமுதாயமும் சப்போர்ட் பண்ணாத நேரத்தில் இப்போ சாம்பவி இங்கே இருக்கிறாங்க.
இப்போ சாம்பவி இல்லை என்ன மாதிரி இருக்கிறவங்க வந்து எங்களை தேடி வரக்கூடிய திருநங்கை பிள்ளைங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கனாக்கா சாம்பவி கிட்டே இவ இவளோட விருப்பத்தை சொல்லியிருக்கும் போது அவங்க என்னோட சிஸ்டர் என்கிட்ட வந்து சொன்னாங்க, படிக்கணும்னு ஆசைப்படுறா, அதுக்கு உன்னால் முடிஞ்சால் ஏதாவது பேசி ஒரு சீட் மட்டும் வாங்கி கொடு, உதவியாக இருக்கும், நான் அதுக்கு என்ன எப்பாடுபட்டனாலும் நான் படிக்க வைப்பேன் அப்படின்னு அவள் சொல்லி நின்றா. அதுக்காக முயற்சி எடுத்தோம். முயற்சி எடுக்கும் போது இந்த பள்ளியில் சேர்க்கறதுக்காக வரும்போது முதல்ல சீட் கொடுக்க தயங்கினாங்க. இது நாங்கள் இங்கே இந்த ஸ்கூலை ஏன் பர்டிகுலராக சூஸ் பண்ணோம்னாக்கா இது பெண்கள் மேல்நிலை பள்ளி. இதே கோயடில் நாங்கள் சேர்த்தோம்னாக்கா அங்கே திரும்பி இவளுக்கு அந்த ஹராஸ்மெண்ட்ஸ் ஏதாவது இருக்கும், வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் நாங்கள் பயந்தோம். அதனால தான் பெண்கள் மேல்நிலை பள்ளியை சூஸ் பண்ணோம். இன்னொன்று இந்த ஸ்கூலில் அப்போ வந்து பெண்கள் மேல்நிலை பள்ளியில் நாங்கள் ஏன் சேர வந்தோன்றதை அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. நாங்களும் எங்களோட பெண் தன்மையை உணர்றதால தான் இந்த ஸ்கூலில் சேர வந்தோம். நாங்களும் அந்த பெண் பெண்ணாக மாறுறதுக்கு மாறுறதால தான் இங்கே வந்து சேர வந்தோன்றதை அவங்க புரிஞ்சிக்கல அப்போ. ஆனால் நீங்கள் இவங்கள பாருங்கள் அவங்கள பாருங்கன்னு நிறைய அலக்கழிப்புகள் இருந்தது. அதுக்கப்புறமா எக்மோரில் இருக்கக்கூடிய சிஓ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மேடம் பிரியா மேடம் தான் வந்து இந்த ஸ்கூலில் சேர்க்குற சேர்றதுக்கு முக்கிய காரணம் அவங்க தான். அவங்களுடைய அனுமதியின் பேரில் தான் இங்கே எங்களுக்கு சீட் கிடச்சிது. அதுக்கப்புறமும் எங்களுக்கு எங்ககிட்ட என்ன கேட்டாங்கன்னா, இந்த பள்ளி சார்ந்து இந்த திருநங்கை பிள்ளையால் இங்கே படிக்கக்கூடிய மற்ற சக மாணவர்களுக்கு எந்த பிரச்சனை வராதுன்னு எழுதி கொடுங்கன்னு எங்களை கேட்டிருந்தாங்க. அப்போது நாங்கள் சொன்னோம், நீங்கள் இன்றைக்கி இதெல்லாம் கேட்குறீங்க, நாளைக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, இந்த பிள்ளையால் உங்கள் பள்ளிக்கு வந்து பெருமை தான் சேரும்னு நாங்கள் சொன்னோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் இந்த பள்ளியின் மூலியமாக வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஸ்டேட் லெவலில் பல கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கும். அது எல்லாத்துலேயுமே நிவேதா வந்து வின் பண்ணியிருக்கிறா, இந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கிறா. திருநங்கை சமூகம் வந்து ஆண் பெண் போல பொருளாதாரத்துக்காக ஓடக்கூடிய கூட்டம் கிடையாது, வாழ்வாதாரத்துக்காக ஓடக்கூடிய கூட்டம். அன்னன்னைக்கு போனால் தான் அவங்களுக்கு வாழ்வாதாரன்றதுக்கு மத்தியில் ஒரு திருநங்கை படித்து இந்த அளவுக்கு சாதிச்சு பாஸ் பண்ணியிருக்கிறான்னும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவள் படிச்சு இந்த மூணு வருஷமும் பார்த்தீங்கன்னா போர்டு எக்ஸாம்ஸ் தான், டென்த்து லெவன்த்து டுவெல்த் மூணு போர்டு எக்ஸாம்லேயுமே அவள் பாஸ் பண்ணியிருக்கிறா. ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாத்தையும் விட இந்த வருஷம் நீட் எக்ஸாமில் ஒரே திருநங்கை இவ தான் எக்ஸாம் எழுதியிருக்கிறா. அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே முதல் திருநங்கையாக நீட் எக்ஸாமை வந்து முழு திருநங்கையாக தன்னுடைய அடையாளத்தின் பேரில் எக்ஸாம் எழுதின ஒரு திருநங்கை நிவேதா தான். ரொம்ப பெருமையாக இந்த இடத்துல இந்த இடத்த பதிவு செஞ்சுக்கிறேன். அப்படிப்பட்ட நிவேதாவுக்கு வந்து ஒரு மருத்துவ சீட் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் சமூகத்தில் மருத்துவம்ன்றது எவ்வளோ முக்கியம்னாக்கா, எங்களுடைய இந்த மாறுதலுக்கான நேரத்தில் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து அறுவை சிகிச்சைகள் பண்ணி பண்ணி தான் நாங்கள் மாறவேறதுக்கான கட்ட கட்டங்கள் இருக்கும். அதனால அந்த மருத்துவத்துறை சார்ந்த ஒரு சீட் கிடைச்சா எங்கள் கம்யூனிட்டிக்கு அவள் நிறைய ஹெல்ப் பண்ணுவாள். பொதுமக்களுக்கும் அவளுடைய தொண்டுகள் வந்து தே கிடைக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. அதனால தான் அந்த சீட்டு வேணும்னு நினைக்கிறோம். படித்து வெளியில் வரும்போது எந்த கம்பெனிஸ்லாம் sorry we don't have rules to ரெக்ரூட்யூன்னு சொன்னாங்களோ, இன்றைக்கி நிறைய எம்என்சிஸ் கம்பெனிஸ்லாம் வந்து ஹெச்ஆரா, டீம் லீடரா, குவாலிட்டி செக்கரா, அந்த மாதிரி நிறைய போஸ்ட்டில் வந்து நாங்கள் இன்றைக்கி ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி யார் வந்தாலும் நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கிறோம்.
டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன் பாட்டி, நான் திருப்பி படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்கிட்ட இது வரைக்கும் எந்த திருநங்கையும் கேட்கல. அவள் கேட்டது எனக்கு ஒரு புரிதலை கொடுத்துச்சு. அதுக்கான வழி என்னவோ அதை தேர்ந்தெடுத்து போனோம். அவளை ஸ்கூலில் சேர்த்தோம். ஸ்கூலில் சேர்த்ததுக்கப்புறமா என்ன மாதிரி அவளுடைய டீச்சர்ஸும் அவளுடைய கூட படிக்கிற சக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள அவளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ண ஒரு காரணத்தினால அவள் மூணு வருஷமும் போர்டு எக்ஸாம் எழுதுனா மூணு வருஷத்துலேயும் பாஸ் பண்ணிட்டா. நேற்று நீட் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கா. நீட் எக்ஸாம் ரிசல்ட்டும் வரும், அதுலேயும் பாஸ் பண்ணிடுவான்ற நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறமா மேற்படி என்ன படித்து உயர்கல்வி ஆசைப்படுறாலோ அவளோட மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டு எதுவாக இருந்தாலும் அவளுக்கு பக்கத்துலேருந்து சப்போர்ட் பண்ணி அவளை நகர்த்த வேண்டியது என்னுடைய கடமை. அதை நகர்த்துவேன். திருநங்கை யாராக இருந்தாலும் நிவேதா போல் என்னை வந்து திருப்பி நான் ஸ்கூல் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், இதே ஸ்கூலில் கொண்டு வந்து சேர்த்து நிவேதாவை வழி நடத்தின மாதிரி அவங்களையும் வழி நடத்தணுன்றது எனக்கு ஒரு ஆசை. நிவேதாவை விட விடாமல் இன்னும் பல திருநங்கைகளை நான் பள்ளிக்கூடத்துக்கு மேலே அனுப்பணுன்றது என்னுடைய ஆசை.
செய்து கொடுத்தீங்க.
நான் இதே திருவல்லிக்கேணி பகுதியை சேர்ந்த ஸ்கூல் பக்கத்துலேயே தான் நம்ம வீடு, ஒரு சின்ன வீடு, வாடகை வீடு. அங்கே நிவேதா மாதிரி என்ன மாதிரி ஒரு சக திருநங்கைகள் ஒரு எட்டு ஏழு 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 எட்டு பேர் இருக்காங்க. அதில் மூணு பேர் காலையில இருந்து பேக் எடுத்து பெக்கிங் போவாங்க. அந்த மூணு பேருக்கு மத்தியில் இவ ஒருத்தி பேக் எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு வருவா. எனக்கு நிறைய அது ஒரு மாற்றத்துக்கான வழின்னு நினச்சேன். படுக்க இடம் இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கிட்டோம். முன்னாடிலாம் திருநங்கைகளுக்கு இலவச வீடு திட்டம் இருந்துச்சு, இப்போ கிடையாது. அதுக்கு எத்தனையோ வாட்டி எழுதி கொடுத்து எங்களுக்கு கிடைக்கல. இருந்தாலும் அந்த வாடகை வீட்லேயே நாங்கள் கொஞ்சம் சிரமத்தில் இருக்கிறோம். எல்லாரும் படுத்த நேரத்தில் அவள் படிக்கணும், எல்லாரும் எழுந்த நேரத்தில் அவள் படிக்கணும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி அவளுடைய டைமை ஒதுக்குனா இப்போ படித்து பாஸ் பண்ணிட்டா சந்தோஷம்.